ஒரு வழியா நாற்பது வகையான வண்டை பிடிச்சிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வண்டு சூப் வச்சு பெரிய செஃப் ஆயிரணும். சைனாக்கு இந்த வண்டு சூப்பை எக்ஸ்போர்ட் பண்ணி பெரிய பணக்காரன் ஆகிறோம். ஆ, இது பொன் வண்டு. ஆ, இது பொடி வண்டு. இது எரி வண்டு. என்னத்தை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு எடுத்து கொட்டி ஓடு சுப்பு. ஆ, எல்லா வண்டியும் போட்டாச்சு. இன்னைக்கு நண்டு சூப் வைக்கிறோம், பெரிய செஃப் ஆகுறோம். என்ன மணக்க மணக்க ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கியான்? டேய் சுப்பு, சின்ன மாமட்டே, என்ன அந்த பக்கம்? டேய் சுப்பு, ஏதோ மணக்க மணக்க வைக்கிற, என்னது? யோ, நான் வண்டு சூப்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். நண்டு சூப்பாடா? ஆஹா சுப்பு, இந்த ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கலாம் உனக்கு நேரம் இல்லை. நீ பெரிய செஃப் ஆக வேண்டிய ஆளு, போய் ஆக வேண்டிய வேலையை பாரு. டேய் என்னடா கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல. யோ, இந்த அடுப்பை கொஞ்ச நேரம் பாத்துக்க, நான் இந்த வந்துடுறேன், ஒரு முக்கியமான வேலை இருக்கு. என்னதுடா? யோ மம்புட்டி, இந்த அடுப்பை கொஞ்ச நேரம் பாத்துக்க, நான் இந்தா வந்துடுறேன். ஓ, அடுப்பை பாத்துக்கவா? சரி சரி. சி, இந்த ஆள்கிட்ட ஒரு வேலையை வாங்கமுன்னு போதும் போதும் ஆயிடுதுப்பா. ச்சே, நல்லா வச்சிருக்கானே நண்டு சூப்பு, வாசனையா தூக்குது. அவன் வரமுன்ன இந்த நண்டு சூப்பை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் குடிச்சிட வேண்டியதேன். ஐயய்யா, என்ன வேற அடுப்பு தான் எரியுது, சட்டியை காணா, வண்டு சூப்பையும் காணா.